Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, நம்முடைய சேனலில் இன்றைய ஜாதக ஆய்வு பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் ஜாதக பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நடக்க உள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தன்னை இப்போதே தயார்படுத்தி வரும் தமிழக வெற்றி கழகம் Tamil Nadu டில் தாக்கத்தை ஏற்படுத்துமா, அரசியல் உச்சம் தொடுமா, அந்த கட்சியின் ஜாதக பலன்கள் எப்படி இருக்கின்றன என்பதை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். Tamil Nadu டில் சினிமா துறையினர் அரசியலில் மிளிர்ந்தார்கள். அந்த வகையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் mgr, புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் அரசியலில் உச்சத்தை தொட்டனர். மக்கள் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பெற்றனர். இவர்கள் தவிர சினிமா துறையினர் மேலும் பலர் அரசியலில் நுழைந்து அதில் சிலர் சாதனைகள் படைத்தனர். பலர் சாதனைகள் படைக்க முடியாமலும் போயினர். தற்போது அரசியலில் நுழைந்திருக்கும் இளைய தளபதி விஜய் அவர்கள் அரசியலில் சாதனை படைப்பாரா, அரசியலில் உச்சம் தொடுவாரா? பல அரசியல் வரலாறுகளை தெளிவாக படித்து அரசியலில் நுழைந்திருக்கிறார். இனி அவரது கட்சியின் தமிழக வெற்றி கழகத்தின் ஜாதக பலனை நாம் பார்ப்போம். தமிழக வெற்றி கழகம் சம்பந்தப்பட்ட பணிகள் இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் விவாதிக்கப்பட்டு செயல் திட்டங்கள் வகுக்கப்பட்டன. இருப்பினும் கட்சியின் முறைப்படியான அறிவிப்பு இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் பிரகடனப்படுத்தப்பட்டது. காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு உறுதிமொழிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டன. அடுத்து கட்சி கொடியும் கட்சி பாடலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்து பத்து மணிக்கு அங்கு தயாராக இருந்த கொடிக்கம்பத்தில் தளபதி விஜய் அவர்கள் கொடியேற்றினார். இது நிகழ்வுகள். இந்த நிகழ்வில் கட்சி எப்போது தொடங்கப்பட்டது என்றால், உறுதிமொழி எடுத்த உடனேயே கட்சி தொடங்கப்படுவதாக அர்த்தம். அந்த நேரத்தை எடுத்துக்கொண்டு நாம் ஜாதக கணிதம் செய்துள்ளோம். இனி ஜாதகத்திற்கு செல்வோம். தமிழக வெற்றி கழக கட்சியின் நட்சத்திரம் உத்திரட்டாதி, இரண்டாம் பாதம், மீன ராசி. மீன ராசி அதிபதி குரு.
நட்சத்திர அதிபதி சனி, லக்னம் கன்னி, லக்னாதிபன் புதன். கட்சியின் நட்சத்திரம் உத்திரட்டாதி ஆகையால் அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தொடங்கும் சனி தசை மொத்தம் பத்தொன்பது வருடங்களுக்கு பதினொன்று வருடம் நாலு மாதம் பதினெட்டு நாட்கள் இனி பலன் தரும் காலங்களாக அமைந்துள்ளது. தற்போதைய தசாபுக்தி விவரம்: சனி தசையில் சுக்கிரபுக்தி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. தசாநாதன் சனி பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அமர்ந்து குருசாரம் பெறுகிறார். புத்திநாதன் சுக்கிரன் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அமர்ந்து சூரியன் சாரம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் தான் தமிழக வெற்றி கழகம் Tamil Nadu சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறது. ஜாதக கட்டத்தில் உள்ளே குறிப்பிடப்பட்டுள்ளவை ராசி கட்டம், அதற்கு வெளியே குறிப்பிடப்பட்டுள்ள கிரகங்கள் பாவத்தில் அமர்வதாக அர்த்தம். அது பாவ கட்டம் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். தசாநாதன் சனி ஐந்து மற்றும் ஆறாம் இடங்களுக்கு அதிபதியாகிறார். ஐந்தாம் பாவத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் அதிபதியாகக்கூடியவர் சனி. அவர் தனது ஆறாவது வீட்டில், தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக அமர்ந்திருக்கிறார். ஆறாவது வீடு ருணரோகஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டிலேயே அவர் ஆட்சியாக இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு, குரு சாரத்தில் அவர் அங்கு ஆட்சியாக இருக்கின்றார். கன்னி லக்னம் என்பது உபய லக்னம். கன்னி லக்னத்திற்கு நான்காம் பாவ அதிபதியும் ஏழாம் பாவ அதிபதியும் இந்த இரண்டும் கேந்திரஸ்தானங்கள். இந்த ரெண்டு கேந்திரங்களுக்கும் அதிபதியான குரு பகவான் பாதகாதிபதி, எந்த நன்மையும் செய்ய மாட்டார். மகாபாதகாதிபதி. நான்காம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் அதிபதியாகிய குரு இந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவத்தில் திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அது மிக சிறப்பு. அப்படி இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபன், மூன்றுக்கும் எட்டிற்கும் அதிபதியான கன்னி லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்திற்கும் எட்டாம் பாவத்திற்கும் அதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். அதில் ஒரு சில கெடுதலான பலன்களை ஏற்படுத்தும். பாக்கியங்களில் குறைபாடுகள் ஏற்படலாம். இருப்பினும் சாதுரியமாக விதியை மதியால் வென்றால் இந்த கட்சி வெற்றி வாகை சூடலாம். கிரக நிலைகளின் அடிப்படையிலும் தசாபுக்திகளின் அடிப்படையிலும் அந்த அதிசயம் உடனே நடப்பதற்கு இல்லை என்பது தெரிகிறது.
ஆயினும் களத்தில் நிற்கலாம். அப்படி நிற்பதற்குள்ள சாத்தியக்கூறுகள் ஜாதகத்தில் இருக்கின்றன, பலன்கள் இருக்கின்றன. ஒரு உதாரணத்தை நான் இப்போது கூறுகிறேன். புலிப்பாணி சித்தர் எழுதிய புலிப்பாணி முன்னூறு என்ற நூலில் அவர் கன்னிலக்னம் பற்றி எழுதியிருப்பதை நான் இப்போது உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். கன்னிலக்னம் பற்றி புலிப்பாணி சித்தர் தன்னுடைய நூலில், குறித்திட்டேன் கன்னியிலே உதித்த பேர்க்கு குற்றம் வந்து நேருமடா குருவினாலே, பறித்திட்டேன் பண்டு பொருள் நிலமும் சேதம் பகருகின்ற குருபதியும் கோணம் ஏற, சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு வேட்டலுண்டு செந்திருமால் தேவியுமே பதியில் வாழும், குறித்ததொரு மனிதனிலே தெய்வம் உண்டு குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே என்று கூறுகிறார். அதாவது இந்த பாடலுக்கு பொருள் என்னவென்றால், கன்னி லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு குரு பகவான் மிகுந்த சோதனைகளை செய்வார், தொல்லைகளை தருவார். முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள், பெயர், புகழ் எல்லாவற்றையும் நாசம் செய்வார். இப்படிப்பட்ட நிலைமை எப்போது வரும் என்றால், இந்த குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களில் ஏறி நின்றால் இப்படிப்பட்ட தொல்லைகளை தருவார். கேந்திரம் என்பது கன்னி லக்னத்திற்கு நாலாம் வீடான தனுசு, ஏழாம் வீடான மீனம், பத்தாம் வீடான மிதுனம், இந்த இடங்களில் நின்றால் மேற்கண்டவாறு புலிப்பாணி சித்தர் கூறியபடி பலன்கள் நடைபெறும். புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறார் என்றால், பகருகின்ற குருபதியும் கோணம் ஏற, அதாவது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்களில் குரு பகவான் அமர்ந்து விட்டால் அந்த இடத்திலேயே லட்சுமி வாசம் செய்வாளாம், லட்சுமி கடாட்சம் கிடைக்குமாம், வெற்றி மேல் வெற்றி குவியுமாம், சொத்துக்கள் சேருமாம், ஜாதகர் இருக்கும் இடத்தில் தெய்வ கடாட்சம் உண்டாகுமாம். இப்படிப்பட்ட நிலை இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. அதாவது குரு கேந்திரஸ்தானங்களுக்கு அதிபதியான குரு நான்கு ஏழு பத்து ஆகிய பாவங்களில் இருந்தால் மிக்க கொடுமைகளை செய்யும் குரு இந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டில் திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அது மிக மிக சிறப்பு. வெற்றி மெதுவாக கண்டிப்பாக வந்து சேரும். அதுவரை இவர் களத்தில் நிற்க வேண்டும். இந்த ஜாதகர், இந்த ஜாதகத்துக்குரிய கட்சி களத்தில் போராட வேண்டும். போராடினால் வெற்றி குவியும், உடனடியாக இல்லை என்பதை இந்த Jathagam இப்போது தெளிவுபடுத்துகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயே ஆட்சியிலே போய் உட்கார்ந்து விட முடியாது. அது நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறு தற்போது இல்லை.
ஆனால் ஓரளவு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக இன்னும் பலனை பார்ப்போம். தசாநாதன் வெற்றி ஸ்தானத்தில் தன் வீட்டில் அமர்ந்திருப்பது தொண்டர்களின் கடுமையான உழைப்பை காட்டுகிறது. தசாநாதன் சனி வெற்றி ஸ்தானத்தில், ஆறாம் வீடு என்பது துர்ஸ்தானம் தான். ஆனால் அந்த பாவம் வெற்றிக்கான படிக்கட்டுகள் தொடர்ந்து முயன்று வந்தால் வெற்றி நிச்சயம். தொண்டர்களின் கடுமையான உழைப்பை காட்டுகின்றது. ஆனால் சனி குரு சாரத்தில் நிற்பதால் குரு ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும் அவருடன் மூன்றிற்கும் எட்டிற்கும் மூன்றாம் பாவத்திற்கும் எட்டாம் பாவத்திற்கும் அதிபதியான செவ்வாய் குருவுடன் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் இந்த அமைப்பு ஆறாம் வீட்டில் இருக்கும் சனி தொண்டர்கள் கடுமையாக உழைப்பார்கள், வெற்றி மேல் வெற்றி குவிக்க வேண்டும் என்று பாடுபடுவார்கள். எட்டாம் அதிபதியுடன் குரு பகவான் சேர்ந்திருப்பது தொண்டர்கள் மத்தியில் குழப்பம் உண்டாகாமல் கட்சி தலைமை பார்த்து கொள்ள வேண்டும். குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கென்றே சில திரைமறைவு வேலைகள் நடைபெறலாம். புத்திநாதனான சுக்கிரன் இரண்டாம் பாவமான வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் பாவமான பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி. ரெண்டு வீட்டிற்கும் அவர்தான் சொந்த ஆட்சியாக ஆட்சியாக விளங்குபவர். இரண்டு இந்த இரண்டு வீடுகளுக்கும் சுக்கிரன் தான் அதிபதியாக கூடியவர். குடும்பஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் விரையாதிபதியான சூரியனின் நட்சத்திரத்தில் விரயஸ்தானத்திலேயே ராசியில் அமர்கிறார். விரயஸ்தானத்திற்கு அதிபதியான சூரியனும் அவருடன் ராசியில் அமர்கிறார். ஆனால் பாவத்தில் சூரியன் பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் புதனுடன் சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுகிறார். இப்படி லக்னாதிபதி புதனும் விரயாதிபதியான சூரியனும் பதினொன்றாம் பாவமான லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு சில இழப்புகள் நேர்ந்தாலும் பல வெற்றிகளும் வந்து சேரும், மனமகிழ்ச்சியை தரத்தக்க சம்பவங்கள் நடைபெறும் என்பதை காட்டுகிறது. சூரியன் அரசியல் கிரகம், புதன் அமைச்சு கிரகம். அமைச்சர்கள் பொதுவாக புதன் சம்பந்தப்பட்டவர்கள். புதன் தன் சொந்த சாரம் ஆயில்யம் நட்சத்திரத்திலேயே வலுவாக இருக்கிறார். இந்த கட்சி அரசியலில் சாதிக்கவிருப்பதை காட்டுகிறது. வரும் காலங்கள் இந்த கட்சிக்கு சிறப்பாக இருக்கும். ஆயினும் தற்போதைய தேர்தலில் இந்த கட்சி தனித்து நிற்பது அவ்வளவு சிறப்பானது அல்ல. அரசியலில் காலடி எடுத்து வைத்தாகிவிட்டது. முதன் முதலில் அரசியலில் சில வெற்றிகளை ருசித்தால்தான் தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். அவர்களும் மிக கடுமையாக உழைப்பார்கள், மன மகிழ்ச்சியுடன் உழைப்பார்கள். தொண்டர்களின் உழைப்பு, அதாவது பதினொன்றாம் வீட்டில் லக்னாதிபன் புதன். இந்த கிரகங்களிலேயே மிக சுறுசுறுப்பானவர் புதன் தான். புதன் தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறார், சொந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார், ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஆனால் ரொம்ப சுறுசுறுப்பான தொண்டர்கள் இருக்கிறார்கள். சுறுசுறுப்பான தொண்டர்கள் இருந்தாலும் விரையாதிபதியுடன் சேர்ந்து நிற்கிறார். அந்த சுறுசுறுப்பான தொண்டர்களின் உழைப்பை ஓட்டாக மாற்றுவதற்கு இந்த கட்சி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். கூட்டணி பலம் இல்லாமல் தேர்தலை சந்திப்பது விபரீதம். தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை தக்க வைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நடக்கக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி அமைக்கும் அல்லது கூட்டணியில் சேரும். கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடாது. மூன்றாம் இடம் வீரிய ஸ்தானாதிபதியும் எட்டாம் இடமான அஷ்டம ஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஜாதகத்திற்கு செவ்வாய் எந்த நன்மையும் செய்ய மாட்டார். ஆனால் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாவதால் அவர் சில வெற்றிகளை தருவார். மூன்றாம் பாவத்திற்கும் எட்டாம் பாவத்திற்கும் அதிபதியான செவ்வாய் குருவுடன் சேர்ந்து கோணமேறி இருக்கிறார் இந்த ஜாதகத்தில். ஆகவே எதிரிகளையும் நண்பனாக ஆக்கிக் கொள்ளும் திறன் இந்த கட்சிக்கு அமைந்துள்ளது. இந்த கட்சி வளரக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆனால் உடனேயே ஆட்சிக்கட்டிலில் ஏறிவிடும் என்ற நிலையில் கண்டிப்பாக இல்லை. வளரும். அடுத்த தேர்தலில் ஒரு சில வெற்றிகளை ஈட்டும். நேயர்களே, இனி அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.